திருவண்ணாமலை மலையை சுற்றும் முறை. திருவண்ணாமலையில் மலை சுற்றும் பாதையின் துவக்கத்தில் இந்திரலிங்க கோயிலை தரிசித்த பின்னரே கிரிவலம் செய்ய வேண்டும். சுற்றுப்பாதையில் உள்ள அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், நேர் அண்ணாமலை, வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கங்களை தரிசித்த பின் சுடுகாட்டில் உள்ள ஈசான்யலிங்க கோவிலுக்கு செல்ல வேண்டும். இதன் பொருள், நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் இறுதியில் சேரும் இடம் இதுவே என்பதை இந்த வழிபாடு உணர்த்தும். பின் அண்ணாமலையார் கோவிலுக்குள் வழிபட்டு கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும். கைலாய மலை வந்து சிவனின் இருப்பிடமாக இருந்தாலும் சுயம்பு வடிவில் மலையாக காட்சியளிப்பது திருவண்ணாமலை தான். இந்த மலை வந்து 838 மீட்டர் உயரம் கொண்டது. கடல் மட்டத்திலிருந்து 168 மீட்டர் உயரத்தில் உள்ளது. மலையின் தெற்கு திசையில் அல்லி குகை உள்ளது. கிரிவல பாதையின் நீளம் 14 கிலோமீட்டர். அண்ணாமலையார் கோவில் 10,67,993 சதுர அடி. திருவண்ணாமலையின் வயது பூமியின் அமைப்பின்படி 260 கோடி ஆண்டுகள்.